நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து வந்து காதிலே ஒலிக்க இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் அன்பு கவிஞர், அன்பு சகோதரி, அன்பு கவிதாயினி, தாயகத்தில் இருந்து அன்பு அக்கா தமிழோடு உடுவிலூர் கலா. அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நாங்கள் கவிதைக்குள் பயணிப்போம். கவிதை: மலையென உயர்ந்தவள் இவளே, மலையென உயர்ந்தவள் இவளே, மனத்திலே சுமக்கிறாள் துயரை, அலையென கலங்கினாலும் அன்பினை தேடும் படலம். உலையிடும் அரிசியைப் போல உள்ளத்தில் வேகும் துயர்கள் நிலையிலா நெருடல் மிகவே நிம்மதி தொலைத்து போக. மலையென உயர்ந்தவள் இவளே, மனத்திலே சுமக்கிறாள் துயரை, அலையென கலங்கினாலும் அன்பினை தேடும் படலம். உலையிடும் அரிசியைப் போல உள்ளத்தில் வேகும் துயர்கள் நிலையில்லா நெருடல் மிகவே நிம்மதி தொலைத்து போக. அடங்கி வாழ்தல் கொடுமை, ஆதிக்கத்தின் விருப்பம் அதுவே, உடமையாம் உயிரை வதைத்தே உலகினில் செல்லரித்த நடைப்பிணாயாய். கடமையில் தவறா பெண்மை கனிவுடனே உயிர்களை அணைத்து மடமையை கொளுத்த எழுந்தாள் மங்கி மடியும் ஆணாதிக்கம். அடங்கி வாழ்தல் கொடுமை, ஆதிக்கத்தின் விருப்பம் அதுவே, உடமையாம் உயிரை வதைத்தே உலகினில் செல்லரித்த நடைப்பிணமாய். கடமையில் தவறா பெண்மை கனிவுடன் உயிர்களை அணைத்து மடமையை கொளுத்த எழுந்தாள் மக்கி மடியும் ஆணாதிக்கம். ஒழுக்கம் தவறாததை ஓர்மங்கொண்டால் தெரியும், விழிப்பாய் உடைப்பாள் விலங்கை விடியலன்று பிறக்கும். மழுவை தூக்கி அவளே மாசுரை ஆதிக்கம் தகர்ப்பாள், நழுவிச் சென்ற சுயத்தை நன்றே அணைத்து கொள்வாள். ஒழுக்கம் தவறாததை ஓர் மங்கொண்டாள் தெரியும், விழிப்பாய் உடைப்பாள் விலங்கை விடியல் அன்று பிறக்கும். மழுவை தூக்கி அவளே மாசறை ஆதிக்கம் தகர்ப்பாள், நழுவிச் சென்ற சுயத்தை நன்றே அணைத்து கொள்வாள். இந்நாள் வரையில் வன்மம் இனியும் பொறுமை எதற்காக? அந்நாள் நிலையை உடைத்தே அடிமை தலையை அறுப்போம். சிந்தை தெளிவு வேண்டும் சீர்மை நமக்கு நாமே. முந்தி எழுவோம் துணிந்து முடிப்போம் ஆதிக்க வெறியினை. இந்நாள் வரையில் வன்மம் இனியும் பொறுமை எதற்காக? அந்நாள் நிலையை உடைத்தே அடிமை தலையை அறுப்போம். சிந்தை தெளிவு வேண்டும் சீர்மை நமக்கு நாமே. முந்தி எழுவோம் துணிந்து முடிப்போம் ஆதிக்க வெறியினை. ஆமாம், அற்புதம். சொல்ல வார்த்தைகள் இல்லை. உங்கள் கவிகளுக்கு சொல்லும் அளவுக்கு நான் திறமைசாலி அல்ல. நான் ஒரு ஜீரோ, பூஜ்ஜியம். ஆகவே உங்கள் கவிதை எப்போதுமே தனித்துவமான கவிஞர், நீங்கள் தனித்துவமான கவிஞர். அன்பு அக்கா கலாக்கா, உடுவிலூர் கலா, ரொம்பவுமே நன்றி இந்த கவிதையை எனக்கு தந்ததுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த கவிதையில் உங்களை நிச்சயம் சந்திப்பேன் எங்கள் அன்பு அக்கா அவர்களே. மற்றும் எனது அன்பான அன்பு உள்ளங்களே, உங்களிடம் இருந்து விடைபெறுகின்றேன். பிரிவோம், சந்திப்போம். இது ஆர்ஜி ஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil காற்று.
ஓராயிரம் கனவுகளே உன் பாதையில் தொடர்கிறதே, தீராத ஆசைகளும் தினம் உன்னோடு வருகிறதே. ஓராயிரம் கனவுகளே உன் பாதையில் தொடர்கிறதே, தீராத ஆசைகளும் தினம் உன்னோடு வருகிறதே. வாழ்வென்பதும் சாவென்பதும் விதித்தவர் வழிப்படியே, தாழ்வென்பதும் உயர்வென்பதும் தருவது உன் முயற்சியிலே. பேரென்பதும் புகழென்பதும் அறிவின் வளர்ச்சியிலே, ஊரென்பதும் உறவென்பதும் அன்பின் பெருக்கினிலே. ஓராயிரம் கனவுகளே உன் பாதையில் தொடர்கிறதே, தீராத ஆசைகளும் தினம் உன்னோடு வருகிறதே.
சீரென்பதும் சிறப்பென்பதும் சென்றிடும் இடத்தினிலே, போரென்பதும் அமைதி என்றும் பாரின் ஒற்றுமையிலே. நேரென்பதும் நீர என்பதும் மரபின் வழியினிலே, வேரென்பதும் விழுதென்பதும் உறவின் பலத்தினிலே. ஓராயிரம் கனவுகளே உன் பாதையில் தொடர்கிறதே, தீராத ஆசைகளும் தினம் உன்னோடு வருகிறதே. நான் என்பதும் நீ என்பதும் நட்பின் பலத்தினிலே, வான் என்பதும் நிலம் என்பதும் வளமான இயற்கையிலே, கூனென்பதும் குருடென்பதும் முன் செய்வினையினிலே, தேனென்பதும் தெளிவென்பதும் இனிய நல்வாழ்வினிலே.
பாடல் தயாரிப்பு கனேடிய தமிழ் காற்று. பாடலின் தயாரிப்பு கனேடிய தமிழ் காற்று. பாடலின் தயாரிப்பு கனேடிய தமிழ் காற்று.
ஓராயிரம் கனவுகளே உன் பாதையில் தொடர்கிறதே, தீராத ஆசைகளும் தினம் உன்னோடு வருகிறதே. ஓராயிரம் கனவுகளே உன் பாதையில் தொடர்கிறதே, தீராத ஆசைகளும் தினம் உன்னோடு வருகிறதே. ஓராயிரம் கனவுகளே உன் பாதையில் தொடர்கிறதே.